Praise the Lord.
Praise the Lord.
தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக.
May the Lord our God be glorified.
தேவனுடைய சமூகத்திலே இன்றைய நாளிலே ANUTHINA MANNA மூலமாய் உங்களை காண்பதிலே சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷம்.
We are very grateful to see you and uh, know about you in this ANUTHINA MANNA.
கர்த்தர் இருக்க இடம், உடுக்க உடை, உண்ண உணவு தந்த நம்மை பாதுகாத்து வருகிற அன்பின் தயவுக்காய் அவருக்கு மகிமை உண்டாவதாக.
Let us thank the Lord because He has given food to eat, shelter, and He has given, and He is uh, protecting us through His grace and love.
Amen. Hallelujah.
Hallelujah.
இந்த நாளினுடைய அனுதின மன்னாவை நம்ம தியானிக்கலாம்.
Today let us see about the ANUTHINA MANNA.
சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம்.
Psalms chapter forty-one, verse one.
சங்கீதம் நாற்பத்தி ஒன்று ஒன்றாம் வசனம்.
Psalms chapter forty-one, verse one.
சிறுமைப்பட்டவன்மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார்.
Blessed is the one who considers the poor; in the day of trouble the Lord delivers him.
Amen. Hallelujah.
Hallelujah.
நாம் சிறுமைப்பட்டவர்களாய் இருக்கலாம்.
We may be poor.
நாம் அநேகர்களால் சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கலாம்.
We may be poor, but we, for we may be poor by others.
நாம் அநேக நேரங்களில் ஆலு ஸ்தோத்திரம், நாம் நம் உயர்த்தி விட்டவர்களே, நம் ஆலு ஸ்தோத்திரம், நாம் கை தூக்கி விட்டவர்களே நம்மை சிறுமைப்படுத்தலாம்.
When we lift others up, that others will may make us poor.
ஆனால் இன்றைய நாளில் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது,
But today the word of God is saying,
சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவர்கள்.
blessed is the one who considers the poor.
ஆமென். சிறுமைப்பட்டவர்கள் மேல் சிந்தை உள்ளவர்கள்
Blessed the one who considers the poor.
அவர்கள் பாக்கியவான்கள்.
They are blessed.
இந்த வேதம் அநேக பாக்கியவான்களை குறித்து சொல்லுகிறது.
The, the word of God is saying about those are many blessed.
அநேக பாக்கியவான்கள், பாக்கிய பாக்கிய தீனிவான்களை குறித்து வேதம் சொல்லுகிறது.
The word is saying about those who uh, those who are righteous men and women.
Amen. Hallelujah.
Hallelujah.
அப்ப இதுல தேவனுடைய வார்த்தை சொல்லு, சிறுமைப்பட்டவர்கள் மேல் சிந்தை உள்ளவர்கள் பாக்கியவான்கள்.
The here it is saying, blessed is the one who considers the poor.
ஆமா, அந்த பாக்கியவான்களை தீங்கு நாளில் கர்த்தர் அவர்களை விடுவிக்கிறார்.
In the day of trouble, the Lord delivers them.
ஆமென். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் சிறுமைப்பட்டிருக்கிறீர்களா?
All you are hearing is God's children. Are you made poor?
சோதரம், சிறுமைப்பட்டவர்களை ஆளு ஸ்தோத்திரம் உங்களை அநேகர்கள் வெறுக்கிறார்களா?
Are may, is many of you, uh, many of you uh, leaving you?
ஆனால் சிந்தை உள்ள ஒரு தெய்வம் நமக்காக அவர் பிதாவின் வலது பார்சத்தில் இருக்கிறார்.
But the Lord is there who will think, who will look at us and He will keep us.
அவர்தான் நமக்காக இந்த உலகத்தில் வந்தார்.
For us only He came to this world.
அவர் அவர் நமக்காக இந்த உலகத்தில் இரத்தத்தை சிந்தினார்.
He is the one who shed His blood.
அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார்.
He is the one who rose from the third day.
இன்று இன்று பிதாவின் வலது பார்சத்து நமக்காய் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார்.
Today He is a mediator to us in heaven.
அவ அவர் நம்மேல் பாக்கியம் உள்ளவர்களாய், அவரை நம்மை சிறுமையிலே நம்மை சிந்தை உள்ளவராய் இருக்கிறார்.
He is the one, uh, as we are the poor, He is the one who delivers us.
நாம் எதை குறித்தும் கலங்க வேண்டாம்.
We should not be afraid.
நாம் ஆராதிக்கிற தெய்வம் அவர் ஜீவிக்கிற தெய்வம்.
Our, our, we are worshipping the Lord, He is a living God.
இந்த உலகத்தில் அநேகருடைய கல்லறைகள் திறக்க அடைக்கப்பட்டிருக்கிறது.
Many of the tombs are now closed,
ஆனால் ஒருவே ஒருவருடைய கல்லறை மட்டும் திறந்திருக்கிறது.
but the only one uh, person's uh, tomb is open.
அங்கு சொல்லப்பட்ட தூதர்களுடைய சொன்ன தூதர்களுடைய வசனம் அந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது.
There the word, the what the angel said, it is written.
அவர் இங்கே இல்லை, அவர் உயிர் தெழுந்தார்.
He is not here, but he is risen.
நீங்க மரித்தவரிடத்துல நாம் அவரை தேடக்கூடாது.
We should not uh, search for the dead.
நம் தேவன் மரித்தவரை போல இரு நம்ம துக்கம் கொண்டாடக்கூடாது.
We should not uh, uh, pa- we should not make party that no that our God is dead.
ஆமென். ஆர் ஸ்தோத்திரம். தேவன் ஜீவிக்கிற தெய்வம். அவருடைய பிள்ளைகள் ஆல ஸ்தோத்திரம் அவரை ஜீவன் உள்ளவர்களாய் கண்டு நாம் சந்தோஷப்பட வேண்டுமே தவிர இயேசுவை குறித்து நம்ம ஆல ஸ்தோத்திரம் துக்கம் கொண்டாட துக்கம் அனுசரிக்க கூடாது.
We should be happy with God and not to be sad.
Hallelujah, Hallelujah.
Hallelujah. Hallelujah.
நீ சிந்த சிறுமைப்பட்டவர்களைப் போல நம்ம இருக்கும் போது வேதம் சொல்லுகிறது, சிறுமைப்பட்டவர்களை சிந்தை உள்ளவன் பாக்கியவான்.
When we are when we be like the poor, the Lord says we are blessed.
அவன் தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார்.
And in the day of trouble, the Lord will deliver him.
உன்னை தீங்கு நாளில் அவர் விடுவிக்க ஜீவனுள்ள தெய்வம்.
He is the living God to uh, deliver you.
கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம்.
Let us close our eyes and pray.
Praise the Lord.
Our Heavenly Father, we thank you for this wonderful day.
Hallelujah.
We thank you for this lovely gift you give us joined us.
இயேசுவின் இரத்தம் ஜெயம்.
Thank you for this lovely morning you have given us to meet us in this ANUTHINA MANNA, Lord. As you have said, blessed is the man who considers the poor, and in the day of trouble the Lord will deliver him. Lord, as we are being poor and being afflicted, Lord, please be our guide and deliver us from every trouble, Lord. I pray in the name of Jesus, I pray, Amen.
ஆமென். நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, சிறுமைப்பட்டவன் சிந்தை உள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார் என்று சொன்ன நம்முடைய வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, நீர் எங்களை விடுவிக்கிற தெய்வமாய் என்ன கர்த்தாவே எங்களை பலப்படுத்துகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளில் கேட்கிற இந்த வசனத்தை கேட்கிற தியானிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் உம்முடைய கிருபை கூட இருந்து வழியை நடத்தட்டும். நீர் அற்புதம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா.
Hallelujah.
God bless you. Praise the Lord.
God bless you.
Amen. Praise the Lord.